ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்ட எட்டையாபுரத்தில் பிறந்தார் சுப்பிரமணிய பாரதி. சிறுவயதில் கவிதை புலமை வெளிப்படுத்திய அவர் பதினொன்றாவது வயதில் பாரதி என்னும் பட்டம் பெற்றார். Bharathiyar சுதந்திரம் வேண்டும், அடிமைத்தனம் வேண்டாம் என்று மக்கள் மனதில் தீப்பொறியேற்றினார். இந்திய சுதந்திரப் போராட்டத்தின் வீரக் கவிஞராக அவர் விளங்கினார். Bharathiyar இன் எழுத்துக்கள் எளிமையானவை, ஆனால் ஆழ்ந்த சிந்தனையைக் கொண்டவை. குயில்பாட்டு, பஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பிள்ளைப்பாட்டு போன்ற நூல்கள் இன்றும் மக்களை கவர்கின்றன. பெண்கள் கல்வி பெற வேண்டும், சாதி பேதம் ஒழிய வேண்டும், அனைவரும் சமமாக வாழ வேண்டும், இதுவே Bharathiyar இன் கனவு. சமூக சீர்திருத்தத்தில் அவர் புதிய பாதையை காட்டினார். சுதந்திரக் கனவுகள் நிறைவேறுவதற்கு முன்பே ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று செப்டம்பர் பதினொன்று அன்று Bharathiyar இளம் வயதிலேயே உயிரிழந்தார். ஆனால் அவர் விதைத்த சிந்தனைகள் என்றும் அழியாதவை. கவிஞர் மட்டுமல்ல, சுதந்திரப் போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி, மக்களின் விழிப்புணர்வு நாயகன், அதுவே Mahakavi Bharathiyar. அவரது பாடல்கள் என்றும் நம் இதயங்களில் உயிருடன் வாழ்கின்றன.